Hi guys, welcome to game Tamil. So இன்னைக்கு இந்த வீடியோவில் INTERNET CAFE SIMULATOR part six தான் கைஸ் பார்க்க போகிறோம். C sorry part five guys. So இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, ஒன்றும் பெ பெருசாக பண்ண போகிறதில்ல. போன வீடியோவில் பண்ணது தான், அதோட மிச்சம் தானே இது. அதனால் ரொம்ப பெருசாக எதுவும் பண்ண போகிறது இல்லைங்க. என்ன பண்ணலான் இருக்கேன்னா, இப்போ ஃபஸ்ட்டு கிறிஸ்மஸ் அதுதான், அதே தான் கைஸ், அதே ஆஃபர் தான் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு நம்ம கடையில். அது என்ன ஆஃபர்னு தெரிஞ்சுக்கணுன்னா போன வீடியோ போய் பார்த்துருங்க. ஓகே, என்னது இன்றைக்கி என்ன விற்கிறான்? டேய் கொஞ்சம் தள்ளுங்கடா. ஓகே, இன்னொன்று சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, எழுபத்தொரு டாலர் இருக்குது. ஸோ இந்த வீடியோவிலேயே நம்ம பாதி இதை முடிச்சிடலான்னு நினைக்கிறேன். இந்த இப்போ கைஸ் பெனால்ட்டி இது எல்லாமே இந்த வீடியோலேயே பாதி இது முடிச்சிடலாம். ஒன்றே ஒன்று ரெண்டு மூணு வைக்கலாம். அதே நான் ஆஃப்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சிடுறேன். அடுத்த வீடியோவில் தொடக்கத்துலேருந்து ஃபுல்லாக நம்மளுக்கு ப்ராஃபிட்டு தான். அதை வச்சு அப்படியே கடையை பெருசாக்கிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்தோடனே ப்ரூம் ஸ்டிக்கு எங்கடா ப்ரூமு? ஆ அந்த இருக்குது எடுறா. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், இதுக்கெல்லாம் காரணம் அந்த பிளாக் ஸ்பேரை தான். அவனை சும்மாவே விடக்கூடாதுங்க. என்ன பண்ணி வச்சுருக்கான் பாருங்க, எங்கள் கடையவே நாசம் பண்ணி வச்சுருக்காங்க. சே, எங்கள் அவனை கடைக்குள்ளேயே விடக்கூடாதுங்க இனிமே. இருங்க பார்த்துக்குவோம். ஓகே, ஓ இன்னும் பெருசாக எதுவும் நடக்கலைல. ஏங்கடா ஏதோ ஒன்று வித்தியாசமாக இருக்குங்க. ஆனால் ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஸோ இது வேறையா? ஓகே, இங்கே அவ்வளோதான். ஓகே, ஆ அவ்வளோதான். எல்லாம் போடுறோம் போடுறோம். ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எங்கடா ஆ இங்கே டீ அடே டே எங்கடா எங்கள் கம்ப்யூட்டர் டேபிள் எவனோ தூக்கிட்டு போயிட்டாங்க திருடேன். ஐயோ, ஆஃபர் கொடுத்தது தப்பாக போச்சுங்க. இன்னைக்கு இதை எடுத்து, ஆமாம் இது எதுக்கு இப்போ எனக்கு? ஸோ எங்க என்னது ஐயோ, இது ஃபஸ்ட்டு தொ இது க்ளீனாக பண்ணி தொலைவோம். ஐயோ, போனதில் ஆஃபர் கொடுத்ததாங்க தப்புனுமே இல்லைங்க. என்ன இந்த ஒரு பாட்டு தான், இதுக்கப்புறம் எப்போ கொடுக்க போகிறதில்ல. அடுத்து நியூ இயர்க்கு ஒரு ஆஃபர், பெரிய ஆஃபராக கொடுக்கணும். ஓகே, ஆ அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் அடிச்சிருவோமா? முடியும் கைஸ். நம்ம சேனல் ஆரம்பிச்சு ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகிறதுக்குள்ளே எப்படியாவது நம்ம முடிச்சிடணும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப நாள் இருக்குது த்ரீ இயர்ஸ் ஆக. அதுக்குள்ளே எப்படியாவது நம்ம ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆகிடணும்னு பார்க்குறேன். ஏன்னா அதுக்காண்டி தான் எஃபோர்ட் போட்டு டெய்லி வீடியோ பண்ணுறேன் இப்போலாம் கைஸ். அதை நீங்கள் பாராட்டணும். அதை பாராட்டி ஒரு லைக் போட்டுட்டு போயிருங்க, போகாதீங்க கைஸ். கைஸ் ஓகே, ஸோ C என்னமோ ஏ எனக்கு பைத்தியம் ஆகிட்டேன்னா. ஐயோ, எது என்னமோ பேசிக்கிட்டு இருக்கேங்க கேமை பற்றி பேசாமல். ஆ ஓகே, இப்போ என்ன போட்டிருக்காங்க? அதான் வாசிக்கிறேன், வேறு எதுக்கோ நான் ஏதோ ஓகேன்னு வாசிச்சிட்டேன். சென்ட்ரல் பில்டிங் எங்கள் பெனால்ட்டிங்க இந்த சொன்னையில் போன பாட்டிலேயே அதாங்க பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, மூணு தான் இருக்குது. ஆனால் ரெண்டு தான் பில், ரெண்டு தான் கட்டலாமா? காசு இல்லையே. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த இதில் கண்டி தான் பண்ண போகிறோம். ஸோ எனக்கு அந்த கம்ப்யூட்டர் டேபிளை தூக்கிட்டு போயிட்டானுங்க எவனோ.
ஸோ இந்த பிரச்சனைக்குள்ளே நான் எப்படி கடையை ரன் பண்ண போகிறேன்னு தெரியலையே. ஐயோ, இந்த பிளாக் ஸ்பேரோ கடைக்குள்ளே அப்போவே விடக்கூடாதுன்னு எல்லாம் சொன்னாங்க. நான் கேட்டேனா அதெல்லாம் அவன் நல்லவன்னு சொல்லி விட்டேனே. அவன் தாங்க கடை சாவியை அவன் தாங்க அவன் தான் சாவியை கொடுத்துருப்பான். எல்லாட்டையும் கொடுத்தீங்க பாருங்க, தினமும் குப்பை பண்ணி விட்டுறான். உன்கிட்ட நான் ஃபோன் அடித்து பேசுகிறேங்க எப்படியாவது. மூணு டே அட சட்டி டே எங்கங்க? ஒய்யோயோ ஏங்க நாலு ஆர்கேட் இருந்துச்சுங்க. ஆர்கேட் ஒன்று அன்லாக் பண்ணிட்டு நாலு இது வச்சுருந்தேன்டா. ஓ, இதையும் அவனை தூக்கிட்டு போயிட்டாங்களே. டீ வாங்கடா சார், சார் வாங்க சார், எனக்கு தலை வலிக்குதுங்க. ஐயோ இந்த கேம் விளாண்டு எமண்டாவே எடுத்துகிட்டு போனது. ஏய் திருட்டு நாயே, மூணு பேர் போகிறாங்க, மூணு பேர் போங்க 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 சார், வாங்க மேடம். ஆ ரெண்டு பேர் இது போங்க போங்க போங்க, நல்லது போங்க. ஏ டே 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 திருட்டு நாயே, இருற நாய், திருட்டு நாய், என்னோட தப்பிச்சு போகிறேன் போட்டா அங்கிட்டு நாய். இனிமே எவனா மரியாதைலாம் இல்லைங்க, வந்தோடனே அடிச்சிடணுங்க. நாலு பேர், ஐயோ நாலு பேர் இது பத்தாதுங்க. ஏ வாட், என்ன பண்ணுறேன், இப்போ என்ன பண்ணிக்கிருக்காங்க எனக்கு புரிய. இங்கே ஆர்க்கு என்ன உள்ளே போனோடனே காசு போடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச காசு போட்டு தான் விளையாடுறாங்க போல் கேமு. இல்லை எனக்கு புரியல, அந்த கேம் கன்சோல் காமிக்குது, ஏதா பக்கா எனக்கு புரியலையே. ஸோ பக்குங்க, நானும் திருடுன்னு நினச்சிட்டு கத்திக்கிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இவன் தான் பக் ஆகிட்டா. அந்த இது இல்லை, அவெல்லாம் மிஷினே இல்லை, எவனோ எடுத்துகிட்டு போயிட்டேன்னா இல்லை அந்த இது ரீஸ்டார்ட் ஆகலாச்சி, பேக்கப் ஆனது இதுவாயிடுச்சா, போனால் நாசமாக போச்சான்னு தெரில. ஐயோ ஆ போங்க போங்க போங்க. ஐயோ எனக்கு முடியலையே, சுவிட்சு அமர்த்தி போட்டு விளாடுவோம். சரி வேணாம், செஃப்பை கோச்சிட்டு போயிட போகிறேன். போட்டோங்க, இவனுக்கு காசு கொடுத்தே நம்ம காசெல்லாம் நாசமாக போயிடுமோ. சொத்தை விற்கணும் போலங்க. ஐயோ இந்த ஒரு இது ஒரு கேஃபே ஆரம்பிச்சு பெரிய ஆளாக வரலான்னு பார்த்து ஒரு தப்பாடா. அதுக்குள்ளே அது உங்களுக்கு பொறுக்கலையா? ஏன்டா டேய் திருட்டு நாய்களை ஏன்டா திருடுறீங்க? பாருங்க எங்க ரெண்டு இதை திருடிட்டு போயிட்டானுங்க. ஐயோ சரி, அதை பற்றி நான் எதுவும் பேசுறதுக்கு வரல, எனக்கு மண்டெல்லாம் தலைலாம் வலிக்குது. ஓகே ரெண்டு வாங்கிட்டோம்னா டேய் என்னடா, ஆ ஓகே இன்னும் ஒன்றே ஒன்று தான், ஒன்றே ஒன்று தான். அது இந்த வீட்டில் எப்படி நான் முடிக்க முடியும்னு தெரில, வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ நான் அடுத்த வீட்டில் எப்படியும் அதெல்லாம் கட்டியிருப்பேன். ஸோ பெனால்ட்டியே இல்லாமல் ஒரு இது ப்ராஃபிட் பார்க்கணும். அடுத்ததில் எல்லாமே வாங்கி கடையை பெருசாகிறோம். ஓகே ஸோ அப்புறம் என்ன பண்ணலாம்? எனக்கு தெரிஞ்சு கைஸ் நாளை கழிச்சு நாளைக்கு அடுத்த நாள் தான் இன்டர்நெட் கேஃபே அதுக்கப்புறம் போடுவேன் நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு வந்து வச்சு ஒரே கண்டென்ட்டை போட்டுருந்தேன்னா அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் தினமும் ரெண்டு வீடியோனால மைண்ட் கிராஃப்ட் மாதிரி ஏதாவது கொண்டு போகலான்னு நினைக்கிறேன். ஸ்டோரி கேமில் நான் ரெசிடென்ட் ஈவில் தாங்க போட போகிறேன். ஸோ நான் போய் சொல்லிட்டேன், ரெசிடென்ட் ஈவில் தான் போடலான் இருக்கேன். ஆனால் அது ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சுங்க. நான் ஏற்றின கேம்லாம் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ரன் பண்ணால் ஏதோ மூவி மாதிரி வருது, கட்சீன் மட்டும்தான் வருது. சரி நானும் என்ன கட்சீன் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் கேம் வரும்னு பார்க்குறேன். ரெசிடென்ட் ஈவில் ஃபோரு அது இது அந்த ஸ்டோரி ஃபுல்லாக வருது, த்ரீயோட ஸ்டோரி வருது, டூவோட ஸ்டோரி வருது, அடுத்து ஒன்னோட ஸ்டோரி வருது, அதுக்கப்புறம் வேறு ஒரு கேமு அது மறந்து போச்சு. அந்த கேம் தான் ப்ளே பண்ணுற மாதிரி வருது. எனக்கு ஒன்றும் புரியலை. அதனால் நான் டெலிட் பண்ணிட்டு சும்மா தாங்க உட்காந்துருக்கேன். இப்போ என்ன பண்ணுறது எனக்கு தெரிலங்க. ஸோ யாருக்காவது தெரிஞ்சால் என்னென்னு சொல்லுங்கள். ஸோ இல்லைன்னா நான் இப்போ நானே பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போட்டுருவேங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை கைஸ், நான் டெய்லியும் வீடியோ போட்டுருவேன். ஸோ நாளைக்கு வந்து மைண்ட் கிராஃப்ட் பிளான் பண்ணலான்னு இருக்கேன். ஆனால் வந்து நான் வீடியோ போகணுன்றதுக்காண்டி டக்குன்னு இதை இது ரெக்கார்ட் பண்ணிடுறேன். போகணுன்றதுக்காண்டி போடணும் போட்டுக்கிருக்கேங்க. முன்னாடி அப்படி தான் போட்டேன், இப்போ அப்படி போடுறது இல்லைங்க. ஏன்னா எனக்கு தோணுனப்போ நான் மட்டும் இஷ்டம் போல் வீடியோ போட்டுக்கிருக்கேன். அதனால தான் வியூஸும், ஆனால் வியூஸும் போகுதுங்க. சொல்ல அளவுக்கு ரொம்ப குறையெல்லாம் போகல, இப்போதைக்குன்னு நல்லா வியூஸ் போகுது. நான் வந்து ஒரு டூ இயர்ஸ் சம்திங் முன்ன ஆயிடுச்சு இப்போ சேனல் ஆரம்பிச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ போட்டேன். வீடியோ போட்டப்பயே பப்ளிஷ் பண்ணோடனே ஒரு ஒரு ஒன் வியூ தான், ஒரே ஒரு வியூஸ் தான் வந்துருந்துச்சு. ஏன்னா எனக்கு அப்போ யாருமே ரெக்கமெண்ட்லாம் பண்ணலை, யார்கிட்ட ஒரு ஆள் கூட எனக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பண்ணலை. எல்லாமே வியூவர்ஸ் தான், நீங்களாக பார்த்து அப்புறம் அதான் சப் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணதான். வேணும்னா ஒரு ரெண்டு பேர் வேணால் இருக்கலாங்க. இப்போ நான் வேறு யாரும் இல்லை, நம்ம ரெபல் கேமிங்கும் பி இது பிளாக் ஸ்பேரோவும் தான். வேறு எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், யார்கிட்டையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா சொல்லலை. ஏன்னா அவன் பண்ணாலும் எப்படி வீடியோ பார்க்க மாட்டானுங்க, எனக்கு நல்லாவே தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு ஆ வீடியோ நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் பார்க்க மாட்டானுங்க, எனக்கு நல்லா தெரியும். அதனால நான் எவன்கிட்டையும் கேட்கல. ம் அதனால் கூட இருக்குங்க. பண்ணுறவங்க ஃபுல்லாக என் வீடியோ பார்க்குறவங்க தான். இப்போயே நம்ம ஒரு த்ரீ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்கிட்ட போயிட்டோம். அதில் ஒரு த்ரீ முந்நூறில் ஒரு நூறு பேர் வீடியோ பார்க்குறாங்க. ஸோ இதுவே போதுங்க. இது வந்து எப்படின்னா ஒரு நூற்றில் ஒரு பாதியில் பாதி, நான் அவ்வளோ கூட வேணாம், ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வச்சுக்கலாம். நான் முந்நூறில் ஒரு நூற்றம்பது வியூஸ் போயிடும், அப்படியே ஒரு இரநூறு வியூஸ் கூட போகலாங்க. அதனால் ஃபிஃப்டி ஆர் செவன்ட்டி ஃபைவ் அந்த இதில் அந்த இதில் மீடியமாக இருக்குது. ஸோ அதுதான், நீங்கள் வந்து சேனல் இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா கூட ஸ்டார்ட் புதுசாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கூட, ஐயோ ஐயோ ஏங்க தப்பு பண்ணிட்டேங்க.
இல்லை தொண்டை வேற கட்டிடுச்சு. ஸோ நேரத்தை ஃபுல்லாக நாசம் பண்ணிட்டேனே. கேமை பற்றி பேசாமல் நான் மட்டும் சம்மந்தமே இல்லாமல் யூடியூப் அதுன்னு பேசி அவ்வளோதான், வீடியோ எண்டிங்க்கு வந்துட்டேன். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கைஸ் என்ன ஆச்சுன்னா இது ஸ்டோரேஜ் இல்லைங்க, ஃபுல் ஆயிடுச்சுங்க. ஐயோ மன்னித்து விடுங்கள் கைஸ், இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். ஷார்ட்டில் ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். இந்த வீடியோவில் உங்களை என்டர்டெயின் பண்ணலை, எனக்கே தெரியுது கைஸ், நல்லா எனக்கு தெரியுது. ஸோ அடுத்த வீடியோ எப்படியாவது நான் உங்களை பிடிச்ச மாதிரி கொண்டு போயிடுறேங்க. இதே போகடா, கடையை சாத்திட்டேன்டா. ஆ போடா போடா. ஆ இந்த இடத்துல இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேங்க கைஸ். ஆ ஓகே, அடுத்த வீடியோ நம்ம அவுட்ரோ வந்து வேறு முறை புதுசாக யோசிச்சு பண்ணுறேங்க. அவுட்ரோனா நான் அப்படின்னா வீடியோ முடிக்கிறது நம்ம விதம் வந்து நம்ம நார்மலாக முடிச்சுட்டு போயிடுவோம். இந்த வீடியோ பார்க்கலாம். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஓகே, thanks for வாட்சிங், பை.